இப்போ நம்ம நிலம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்கறதுக்காக லேண்ட் சர்வேயர் ராஜா சார் தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான இடங்கள் வாங்கலாம் சார்?
நம்ம வந்து டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கிற பிளாட்டுங்களை நீங்கள் வாங்கலாங்க ஐயா. தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் டிடிசிபி அப்ரூவ்டு உள்ள பிளாட்டுங்க மனைப்பிரிவுகளை எந்த மனைப்பிரிவாக இருந்தாலும் நீங்கள் வாங்கலாம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் அப்படி லேண்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெரா இன்க்ளூடிங் சேர்த்து தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இந்த டிடிபி ரெரா ரெண்டும் அதோட விளக்கங்கள் சொல்லுங்க ஐயா.
டிடிசிபின்றது வந்து தமிழ்நாடு அரசின் கீழ் வீட்டு வசதித்துறையின் கீழ் இயங்கும் நகர் ஊரமைப்பு இயக்ககம். அந்த டிடிசிபியோட இதுதான் Directorate of Town and Country Planning, நகர் ஊரமைப்பு இயக்கத்தோட ஒரு அமைப்பின் கீழே தான் இந்த மனைப்பிரிவுகள்லாம் வரும். இந்த மனைப்பிரிவுகளை நீங்கள் வாங்குறதுக்கு வந்து, ஏன்னா டிடிசிபி ஏன் வாங்குறோன்னா அதில் வந்து அடிப்படை தேவையான வசதிகள் எல்லாமே அதில் இருக்கும். 30 அடி ரோடுனா 30 அடி ரோடு இருக்கும். 23 அடி குறையாமல் இருக்கும் ஒவ்வொரு ரோடு அகலமும். 23 அடி குறைஞ்ச ரோடு அகலத்தில் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை ஏற்கனவே இருக்கப்பட்ட மனைப்பிரிவுகள், அதாவது ரெகுலரேஷன் சொல்லுவாங்க, அந்த ரெகுலரேஷனை வந்து ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அது வந்து ஏற்கனவே போட்டதுனால அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அது 20 அடி ரோடாக இருந்தாலும் அது வந்து அப்ரூவ்டாக ஆகிருக்கும். ரெரான்றது வந்து real estate regulation authority. So real எஸ்டேட்டுக்குன்னு ஒரு ஒழுங்குமுறை ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்து அந்த ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த ஒழுங்குமுறை ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, இவங்க பிளாட்டுங்களை விற்கிறதுக்கு எல்லாமே ஒரு ஒழுங்குமுறையை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் ரெரா.
சார், டிடிபி ரெரா பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்க, நல்லா பயனுள்ளதாக இருந்தது. இப்போது டிடிபி இல்லாமல் ரெராவை புதுசாக கொண்டு வந்ததுக்கான காரணங்கள் என்ன சார்?
அதான் என்னென்னா சாலைகளை வந்து ஒழுங்காக அமைக்கிறதுங்க சார். இப்போ பிளாக் டாப் ரோடுன்றதை வந்து போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சா போதும் அப்படின்றது போக, இப்போ வந்து அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து ஜிபிஎஸ் ஃபோட்டோ எடுத்து அது கூட அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் லைட், தெருவிளக்குகள்லாம் வந்து நீங்கள் வந்து அமைக்கப்பட்ட மனைப்பிரிவுகளில் போதிய எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா, டிரான்ஸ்ஃபார்மருக்கு உண்டான காமன் ஏரியா ஒதுக்கியிருக்கீங்களா, இபிக்கு அந்த மாதிரி எல்லாம் உள்ளதுக்காக வேண்டி தான் அந்த ரெராவை கொடுத்துருக்குறாங்க சார். அந்த ரெராவோட அமைப்பே வந்து என்னென்னா ஒரு ஒழுங்குமுறைக்குள்ளே வரணும் அப்படின்றது தான்.
இப்போது நிலத்தில் பார்த்தீங்கன்னா லேண்டில் வந்து நஞ்சை புஞ்சைன்னு சொல்கிறாங்க சார்.
ஆமாம் சார்.
நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன சார்?
நஞ்சன்றது வந்து விவசாய நிலம் சார். விவசாய நிலத்தை விவசாயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதனால தான் அது வந்து நஞ்சையாகவே இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. புஞ்சையாக இருந்ததுன்னா வந்து வந்து வானம் பார்த்த பூமி. புஞ்சை இடத்த வந்து நீங்கள் வந்து லேஅவுட்டு பிரிச்சுக்கலாம், இல்லை மற்ற கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் எல்லா பர்பஸுக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் நஞ்சையை வந்து நீங்கள் அதை தாண்டி வேறு விவசாயத்தை தாண்டி வேறு எதுவும் பண்ண முடியாது. அதுவே நீங்கள் ஒரு 5 ஆண்டு விவசாயம் பண்ணாமல் வருவாய்த்துறையில் உங்களுடைய கணக்கில் வந்து அடங்கலில் வந்து பஞ்சர்னு போட்டு எழுதி வச்சுருந்து நீங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் என்ஓசி வாங்கி கொடுத்தீங்கன்னா அது புஞ்சையாக கன்வர்ஷன் ஆகும் சார். ஆனால் அது விவசாயத்தை பண்ணவே உகந்தது இல்லைன்றதை வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க என்ஓசி மூலியமாக தெரியப்படுத்துவாங்க சார்.
லேண்டில் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் லேண்ட் சொல்கிறாங்க, அப்புறம் நத்தம் லேண்டுன்றாங்க, பட்டான்றாங்க, அதுக்கப்புறம் டிடிபி ரெரான்னு சொல்கிறாங்க.
ம் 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 ஆ
இது எல்லாத்தையும் வேறுபடுறதுக்கான காரணங்கள் என்ன?
நத்தம்ன்றது வந்து கிராம குடியிருப்பு பகுதி ஐயா. ஒவ்வொரு கிராமத்துலேயும் குடியிருப்பு பகுதிக்குன்னே ஒதுக்கப்பட்ட இடம் தான் நத்தம். அது நத்தம் வந்து 2-3 வகைப்பட வச்சு தான் அதை வச்சுருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அது வந்து கிராம நத்தம்ன்றது வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் கூடாது, ஒன்லி குடியிருப்பு பகுதிக்காக வேண்டி தான் அந்த நத்தத்தை ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. மீது ரெகுலர் பட்டாவில் வந்து மானாவாரி பட்டா, நஞ்சை பட்டா, புஞ்சை பட்டா, இந்த மாதிரி வகைகள் பட்டாவில் இருக்குது.
இப்போ பட்டா லேண்டை நான் வாங்கியிருக்கேங்க, எனக்கு இப்போ அப்ரூவ்டு வேணுன்னா நான் அப்ளை பண்ணி வாங்கலாமா?
ம் இல்லை, பட்டா இடமா இருந்தால் நீங்கள் அப்ரூவல் வாங்க முடியாது. பட்டா இடம் வந்து உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அப்ரூவல் போகணும். இல்லை உங்களுக்கு வந்து 59 சென்ட்டு கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஓஎஸ்ஆர் இல்லாமல், ஓஎஸ்ஆர்னா ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வேஷன் 10% OSR இல்லாமல் நீங்கள் போய் வாங்கிக்கலாம்.
இல்லை இண்டிவிஜுவல் அப்ரூவ்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இண்டிவிஜுவலான உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக நீங்கள் ஒரு 10 சென்ட் தான் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் 10 சென்ட்டுக்கு நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சப்டிவிஷன் அப்ரூவல் நீங்கள் அதை வாங்கிக்கலாம்.
ஏன்னா இப்போது நான் ஒரு குறைவான பணம் வச்சு ஒரு பட்டா லேண்டு ஒரு 5 சென்ட் வாங்குறேன், எனக்கு பேங்க் லோன் போகலை, அது அப்ரூவல் இருந்தால் தான் போகும் அப்படின்ற மாதிரி ரூல் இருக்குது.
ம் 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 ம்
அதனால் நான் இப்போ அதை வந்து பட்டா லேண்டை வந்து நான் அப்ரூவலுக்கு அப்ளை பண்ண முடியுமா?
ம் அந்த மாதிரி போகிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி.
வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா ரெகுலரேஷன் பண்ணுறதுக்கு உண்டானது வந்து மனைப்பிரிவாக இருந்து மனையில் வந்து நம்பர், பிளாட் நம்பர், மனை எண் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தா நீங்கள் வந்து தைரியமாக போகலாம். அப்ரூவல் உங்களுக்கு வந்து ரெகுலரேஷன் முறையில் உங்களுக்கு டிடிசிபியோ இல்லை எம்எல்பியோ உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் வெறும் 5 சென்ட் காமன் இடத்துல பட்டா இடத்துல எனக்கு அப்ரூவல் கொடுன்னு சொன்னால் அதுக்கு உண்டான சாத்தியம் இல்லை.
இப்போ எங்களுடைய பூர்வீக நிலம் நஞ்ச நிலங்கள் இருக்குது, அங்கே வந்து நான் வீடு கட்டி குடியேறி இருக்கலாமா?
ம் நீங்கள் நஞ்ச நிலத்தில் உங்களுக்கு இப்போ மோட்டார் ஷெட்டு இருக்கும், பம்ப் செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மோட்டார் ஷெட்டு, அப்புறம் வந்து மருந்து குடோனு, களத்து மேடு, களம். இப்போ உங்கள் இடத்துல இப்போ நீங்கள் ஒரு 5 ஏக்கர் வச்சுருக்கீங்கன்னா உங்களோட நெல்லை அறுத்து எடுத்து போய்ட்டு ரோட்லேயே வேறு எங்கேயோ கொட்ட மாட்டீங்க. உங்களுக்கே களத்து மேடெல்லாம் வச்சுருப்பீங்க. அந்த களத்திலே போட்டு நெல் மூட்டையை அடுக்கி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பர்பஸுக்கு நீங்கள் வச்சிடலாம். அது வந்து கட்டக்கூடாது செய்யக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. நம்ம வந்து விவசாயம் பாதிக்கக்கூடாது, நம்ம விவசாய பூமியில் வந்து விவசாயம் பண்ணால் நல்லது அப்படின்னு வீடு கட்டலாம். குடியிருப்பு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறாங்க இல்லைங்களா, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறாங்க, கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறாங்க, அது கட்டிக்கலாம். இப்போ நம்ம மாவட்டத்தோட கிழக்கு கடற்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா கோத்தூருக்கு அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடும் ஒரு தோப்புக்குள்ளே தான் இருக்கும். எல்லாமே புஞ்சையாக இருக்கும். 5 ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் அப்படி தான் இருக்கும். அதில் நீங்கள் தைரியமாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு லோன் போகணும், உங்கள் பூர்வீக இடத்துல என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் லோன் ப்ராசஸ் பண்ண போகிறப்ப மட்டும்தான் உங்களுக்கு ரெரா, டிடிசிபி அப்ரூவ்டு இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்கு உபயோகப்படுத்துவாங்க. மற்றபடி நீங்கள் லோனே போக வேண்டியது இல்லைன்னா மார்ட்கேஜ் லோனுக்கு அது கூட தேவையில்லை. நீங்கள் நஞ்சையோ புஞ்சையோ மார்ட்கேஜ் லோன் நீங்கள் போகிறப்போ அப்ரூவல்ன்ற பேச்சே இடம் இல்லை.
இப்போது குறைஞ்சபட்சம் எவ்வளோ இடம் இருந்தால் டிடிபி ரேரா வாங்கலாம்? நம்ம மனைப்பிரிவாக பிரிக்கிறதுக்கு எவ்வளோ இடம் வேணும்?
மணிப்பூர் 59 சென்ட்டுக்கு உள்ள எவ்வளோ இடம் இருந்தாலும் நீங்கள் வந்து ரெரா வாங்கிக்கலாம். டிடிசிபியும் வந்து 59 சென்ட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து ஒய்எஸ்ஆர் இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இடம் வாங்குறோம் இல்லைங்களா, அப்ரூவ்ட் லேண்டே வாங்குகிறோம்.
ஆமாம்.
இப்போ நம்ம வாங்கும்போது எந்த மாதிரியான டாக்குமெண்ட்லாம் நம்ம செக் பண்ணி வாங்கணுங்க?
பத்திரம் இப்போ உங்களுக்கு நிலம் கொடுக்குறவருக்கு அந்த உரிமை இருக்குதா அந்த பத்திரத்தில் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். பட்டா அவர் பேரில் இருக்கான்னு பார்க்கணும். இது எல்லாமே உள்ள வில்லங்கச்சான்று ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு கூட நீங்கள் தாராளமாக ஒரு மேனுவல் ஈஸியோ கம்ப்யூட்டர் ஈஸி போட்டுட்டு 75லேருந்து கம்ப்யூட்டர் ஈஸி வருது இன்னைக்கு வரைக்கும். இது இல்லாத வந்து மேனுவல் ஈஸின்றதை வந்து அதுக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்துக்கலாம். அந்த மூலப்பத்திரத்தில் அவங்களுக்கு பூர்வீக இடமா, இல்லை அவர் கிரையம் வாங்கினாரா, இல்லை அந்த பத்திரத்தில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும், அதை பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பட்டா அவர் பேரில் இருக்கா, இல்லை அவருக்கு வித்தவர் பேரில் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட விஏஓக்கிட்ட நீங்கள் போய் கேட்டுக்கணும். அம்மா இந்த இடத்த வாங்க போகிறோம், ஐயா இந்த இடத்த வாங்க போகிறோம், இதெல்லாம் சரியாக இருக்கா, இந்த சர்வே நம்பரில் இந்த பர்டிகுலரில் அங்கே விஏஓ கணக்கில் என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்து ரெக்கார்டு தாலுகா ஆஃபீஸ்லேயும் இருக்கும். இது தாண்டி வந்து ரெக்கார்டை வந்து மாற்றவோ மற்றபடி அதில் திருத்தவோ எதுவும் பண்ண முடியாது. விஏஓ ரெக்கார்டில் பிரிண்டட் இயர் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். 30 வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஈஸி போட்டு பார்த்துக்கணும். அதாவது கம்ப்யூட்டர் ஈஸி நான் சிஸ்டத்தில் போட்டேன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடாது. பதிவு அலுவலகத்தில் போய்ட்டு, அதாவது எஸ்ஆர்ஓவில் போய்ட்டு நீங்கள் போட்டு எடுக்கணும். ஏன்னா சிலது வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க, பத்திரம் ஒரிஜினலாக இருக்கும், இண்டெக்ஸ் ஆகாமல் இருக்கும். அந்த இண்டெக்ஸ் ஆகாமல் இருக்கிற பத்திரத்தை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஐயோ என் பத்திரம் ஈஸியில் வரலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஈஸியில் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க வாங்கினவங்க 30 வருஷம் 40 வருஷமாக அப்படியே கூட வச்சுருப்பாங்க. அவங்களோட இன்னொரு தேவைக்காக வேண்டி தான் அந்த இடத்த விற்கலான்ட்டு வருவாங்க. அந்த விற்க வர்றப்ப பார்த்தா அதில் இண்டெக்ஸ் ஆகாமல் இருக்கும். அந்த இண்டெக்ஸை வந்து பதிவுத்துறை அலுவலகம், சாந்தம் நெடுஞ்சாலையில் இருக்கிற பதிவுத்துறை அலுவலகத்தில் மனு கொடுத்து அதை வந்து நீங்கள் இண்டெக்ஸ் பண்ணி அங்கேருந்து லெட்ரு வாங்கி எடுத்துகிட்டு வந்து மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்து அங்கேருந்து அவங்களுக்கு டைரக்ஷன் வந்து எஸ்ஆர்ஓக்கு வரும், அது பதிவு பண்ணிக்கலாம்.
சரிங்க. இப்போது டிடிபி இடம் ரெராவோட இருக்கிற இடங்கள் வாங்குறதுக்கு ஓகே. இப்போ பட்டா லேண்டு வாங்க போனாலும் இந்த ஃபார்மெட்டில் தான் நம்ம பண்ணணுமா?
இந்த எல்லாமே மூலப்பத்திரம் பார்க்கணும், அதுக்கு முந்தைய பத்திரம், அது இல்லாமல் அவங்களுக்கு இந்த நிலத்தை கொடுக்குறவருக்கு இந்த நிலம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பத்திரத்தில் எல்லாத்தையுமே தரவு பண்ணியிருக்காரான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அவர் ஒரு 10 டாக்குமெண்ட் கொடுத்தா கூட 10 டாக்குமெண்ட்டுக்கு தொடர்ச்சி இருக்கா, தொடர்ச்சி எதுவும் இல்லாமல் எங்கேயோ ஒரு லிங்க் கட்டாயிருக்கா, ஏன் கட்டாச்சு அப்படின்றத நீங்கள் பார்த்துடணும். அதை பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து முக்கியமாக ஒரு வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து ஒரு நல்ல சீனியர் அட்வொகேட்டை கொடுங்க. ஒரு 10 வருஷம் 20 வருஷம் சர்வீஸில் உள்ள ஆளுங்கிட்ட அந்த பேப்பரை கொடுத்து நீங்கள் ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு 10,000 ரூபா செலவு போகுது. ஆனால் நீங்கள் சொத்து வாங்குறப்போ 10 லட்சத்துக்கு மேலே உள்ள சொத்து தான் நீங்கள் இப்போ இன்றைக்கி வாங்க முடியும். இந்த 10 லட்ச ரூபாய்க்குள்ள சொத்தை வாங்குறதுக்கு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணால் பரவாயில்ல. ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு அந்த ஒப்பீனியன் படி அவர் என்னெல்லாம் கேட்குறாரோ அதெல்லாம் கூட வைங்க. இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் பார்ட்டி உங்களுக்கு விற்க போகிறவர்கிட்ட இதெல்லாம் எனக்கு கொடுங்கங்க, இதெல்லாம் இருந்தால் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபைட் பண்ணலாம். நீங்கள் வியாபாரம் தான் இது. நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் வந்து பேரம் பேசி ஏன் இது இல்லை, இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, இதெல்லாம் இருந்தால் தான் நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக சொல்லலாம்.
ஐயா, இப்போது நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம். இடம் வாங்கி நம்ம எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்டையும் டாக்குமெண்ட் இருக்குது, இன்னொருத்தர்கிட்டையும் டாக்குமெண்ட் இருக்குது.
ம்
இதை எப்படி இங்கே சரி பார்க்குறது? இப்போது கேட்க போனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது டபுள் டாக்குமெண்ட்டு, இதை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இடங்களை நம்ம எப்படி சரி பண்ணுறது?
அதான்.
அதை நம்ம வாங்கலாமா இல்லை வாங்கக்கூடாதா?
இல்லை ஐயா, ஃபஸ்ட்டு ஒரிஜினல் ஓனரை அதில் கண்டுபிடிச்சிடலாம். டபுள் டாக்குமெண்ட்டுன்னா ஒருத்தர் வந்து ஃபேக் டாக்குமெண்ட்டாக தான் வச்சுருப்பார். அது டபுள் டாக்குமெண்ட் சொல்லக்கூடாது. உங்கள்கிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட் ஒன்று இருக்கும், அவர் தான் ஒரிஜினல் ஓனரா அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு அவர் டாக்குமெண்ட் வந்து இப்போ ஒரு 1966இல் ஒரு டாக்குமெண்ட் ஒரு லேஅவுட் போட்டு வாங்கி வச்சுருக்காருன்னா, அவர் 66இல் போட்டிருக்காருன்னா அவருக்கு வயசு அப்போ ஒரு 40 வயசில் அவர் வாங்கியிருப்பார். இப்போ அவரோட ஏஜ் வந்து நீங்கள் அதை கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த லேண்ட் ஓனர் ஒரிஜினாலிட்டி என்னன்றது தெரிஞ்சிடும். ரெண்டாவது ஃபேக் டாக்குமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்க சார். ஃபேக் டாக்குமெண்ட் வந்து இப்போ ஒரு 30 வருஷம் 40 வருஷம் நிலத்தை வாங்கி போட்டு என்ஆர்ஐ கஸ்டமராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க யாருமே வரல. ஆனால் விவி கிரின்னு சொல்லிட்டு முன்னாள் ஜனாதிபதியோட பேரன் பேர் விவி கிரி தான். அவருக்கு உள்ள டாக்குமெண்ட்டே நான் வந்து அவருடைய இடத்தையே ஃபேக் டாக்குமெண்ட் பண்ணிட்டாங்க. அவர் இடத்த காணுன்றார். அவர் வாங்கி போட்ட இடம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் நடுவில் ஒருத்தர் ஃபேக் டாக்குமெண்ட் பண்ணி அதை வந்து வேற ஒருத்தர் கை மாற்றிட்டார். ஆனால் ஒரிஜினல் ஓனர் அவர் தான், விவி கிரி தான். இன்னொருத்தர் வேதகிரின்றவர் வி கிரின்னு போட்டு கையெழுத்து போட்டார் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அது வந்து என்னென்னா ஃபேக் டாக்குமெண்ட்டுக்கும் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பரை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். சீல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக இருக்கிற சீலுக்கும் இந்த சீலுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். பார்த்த உடனே கண்டுபிடிச்சலாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற சீல்லாம் கொஞ்சம் அழிஞ்சு தான் இருக்கும். இவன் போட்டிருக்க இப்போ சீலை பார்த்தீங்கன்னா அப்படியே முத்திரை, அப்படியே புது முத்திரையாக தெரியும். ஏன்னா ஸ்டாம்ப் அப்போ தான் ரெடி பண்ணி அப்போயே எடுத்து குத்திருப்பான். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயா, இப்போ என் இடத்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேக் டாக் பண்ணி ஒருத்தர் விற்றுட்டாரு. இப்போ அந்த இடத்த நான் எப்படி இங்கே மீட்டு எடுக்கிறது?
ஃபேக் டாக்குமெண்ட் போட்டு விற்றுட்டதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து அந்த இடம் வந்து நீங்கள் தான் ஒரிஜினல் ஓனருன்றதை வந்து நீங்கள் வந்து காவல்துறை மூலியமாக தான் அதை கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி என் டாக்குமெண்ட்டை இவர் வந்து கிரிமினல் வழக்கு தான் தொடரணும் அவர் மேலே. என் டாக்குமெண்ட் ஆனால் யாருன்னு தெரியாமல் எங்கேயோ அவர் ஃபேக் அட்ரஸ் போட்டு இந்த ஏரியாவிலே இல்லை, நம்ம ஊரை விட்டே தாண்டி எங்கேயோ எல்லையை தாண்டி போயிட்டாருன்னா அவரோட ட்ரேஸ் பண்ணிவிட்டு பார்த்தா என்டிசி தான், not traceable certificate வாங்கி தான் அவர் வந்து ஃபேக்காக பண்ணிட்டு போயிட்டாருன்றதை வந்து நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரார்ட்ட மனு கொடுத்து அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் பார்த்து அதை வந்து அவங்க திருப்பியும் வந்து பதிவுத்துறை அலுவலகத்துக்கு தான் அனுப்புவாங்க. ஸோ அங்கேருந்து அதை வந்து இது ஃபேக் டாக்குமெண்ட்டு, ஒரிஜினல் ஓனர் இவர் தான் அப்படின்றத அவங்க ஜென்னஸ் செக் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபேக்காக பண்ண டாக்குமெண்ட்டை ரத்து பண்ணுவாங்க.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்வர் ஃபீல்டுலேருந்து இவ்வளோ நாள் அனுபவத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறதுல அதில் வருமானம் வருமா அப்படிங்கிற மோட்டிவில் தான் எல்லாரும் வாங்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா சாலை ஓரம் இருக்கிற இடங்களை நிறைய பேர் வாங்குவாங்க. சாலை ஓரங்கள் இருக்கிற இடங்களை அதிகப்படுத்தும் போது அந்த இடங்கள் போகும்.
அதுக்கான மானியங்கள் எப்படி கொடுப்பாங்க? உங்களுக்கு அந்த மானியங்கள் போய் சேருமா?
அரசு தரப்பில் வந்து உங்கள் நிலத்தை வந்து தேவைக்காக வேண்டி எப்போ வேணாலும் எடுக்கலாம். அது எந்த இடமா இருந்தாலும். இப்போ வந்து உதாரணத்துக்கு விஜயகாந்த் கல்யாண மண்டபம் வந்து கோயம்பேட்டில் இருந்தது. அது சாலை வசதிக்காக வேண்டி விரிவுபடுத்தப்படுறப்ப அந்த மண்டபத்தை உடச்சி அவர் எதுவும் சொல்லலை, அவர் விரிவுபடுத்திக்குவாங்க, பொதுமக்கள் பயன்பாடு. இப்போ அதை வந்து அந்த பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக வேண்டி அரசு எந்த நிலத்தை வேணாலும் கையகப்படுத்தலாம். கையகப்படுத்துறதுக்கு உரிமை இருக்குது. கையகப்படுத்துகிறப்ப அன்றைக்கி போகிற அங்கே மார்க்கெட் வேல்யூ, கைட்லைன் வேல்யூன்னு சொல்லுவோம். அது அந்த கைட்லைன் வேல்யூ என்னவோ அதில் வந்து 3 மடங்கு வரைக்கும் கொடுப்பாங்க காம்பன்சேஷன். அது வந்து இப்போ வந்து சில பேர் எனக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு தொடர்ந்து எனக்கு 7 மடங்கு கொடுக்க சொல்லுங்கள், மார்க்கெட் வேல்யூ அதிகமாக போகுது, கைட்லைன் வேல்யூ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க்கெட் வேல்யூவை டிமாண்ட் பண்ணி பார்ப்பாங்க. அரசு வந்து அதை வந்து எடுக்கணுன்றப்ப அந்த துறை ரீதியான முடிவுகள் வந்து அவங்க தான் எடுத்துக்குவாங்க. இப்போ நெடுஞ்சாலைத்துறைக்கு வேணும்னா அது கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணி எடுத்துக்குவாங்க, லேண்ட் எடுத்துக்குவாங்க. லேண்ட் ஓனருக்கு வந்து கவர்மெண்ட் பாஸ் பண்ணிக்கும் அமௌண்ட் எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படின்றது. கைட்லைன் ப்ரெசன்ட் கைட்லைன் வேல்யூவை விட 3 மடங்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் வந்து கொடுத்துரும்.
ஐயா, இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப சிறப்பாகவும் டிடிபி ரெரானா என்ன, ரெரானா என்ன, டிடிபினா என்ன, பட்டா லேண்டு, நஞ்சை புஞ்சை அதெல்லாம் நம்ம எப்படி வாங்கலாம், அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி மிகவும் சிறப்பாகவும் விரிவாகவும் நீங்கள் சொன்னீங்க. உங்கள் தகவல் ரொம்பவும் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி.
நமக்கு தேவையான சந்தேகங்கள் அனைத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு தகவலோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.